எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஐடிகே வந்து நிறைய பேர் வந்து க்ளோஸ்டு அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஓப்பன் பண்ண தான் போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இப்போ என்ன தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஐடிகே வந்து க்ளோஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லை, ஓப்பன் ஆகும். அது ஒரு பாயிண்ட்டு. நெக்ஸ்ட் வந்து க்ளோஸ்டுன்னு யாருக்கு க்ளோஸ்டுன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே வந்து சென்டர் நடத்தாமையே இருக்கிறாங்க. எந்த ஒரு ஃபோட்டோஸ் இன்ஃபர்மேஷன் எதுவுமே அவங்கள பற்றி நம்மளுக்கு தெரியல அப்படின்ற ஒரு சமயத்தில் அவங்களுடைய சென்டர் வந்து க்ளோஸ் பண்ணப்படும். நெக்ஸ்ட்டு யாரோடைய சென்டர் க்ளோஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஐடிகே லேபில் இப்போ ஜாப் வந்திருக்கு இல்லையா, ஸோ அவங்களுடைய சென்டரும் வந்து க்ளோஸ் பண்ண போகிறாங்க. ஏன்னா அவங்க ஸ்கூல் விட்டு வர ரொம்பவே நிறைய பேர் வந்து லாங்லலாம் எடுத்திருக்காங்க. ஸோ வர வந்து லேட் ஆகும் அப்படின்றதால அவங்களுடைய சென்டர்ஸையும் வந்து க்ளோஸ் பண்ண போகிறாங்க. மற்றபடி தவிர எல்லா ஐடிகே சென்டருமே ஒர்க் ஆக போகுது. எல்லாருக்குமே ஒரு வேலை வாய்ப்பு வந்து உருவாக்கி தர தான் போகிறாங்க. அதுக்கான ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு. ஸோ யாருமே கவலைப்பட தேவையில்ல, ஐடிகே வந்து ஸ்டாப் ஆக போகுது அப்படின்ற மாதிரி. ஐடிகே வந்து கண்டிப்பாக தொடரும், அதுவும் புதிய பொலிவுடன் தொடரும். இப்போ நிறைய வந்து நம்ம டிஸ்ட்ரிக் கோஆர்டினேட்டர்ஸ்க்கெலாம் வந்து ட்ரைனிங் போயிட்டுருக்கு. அவங்க முடிச்சுட்டு வந்த உடனே டுவெண்ட்டி ஃபோர்த் வந்து முடியுது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம நிறைய விஷயங்களை இல்லம் தேடி கல்வியிலேருந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் இல்லம் தேடி கல்வி முடிய வாய்ப்பு இல்லை, கண்டிப்பாக இது வந்து தொடரும். இதை பற்றி நீங்கள் யாருமே எந்த கவலையும் பட தேவையில்ல. குழந்தைங்களுக்கும் நீங்கள் வந்து சொல்லி அனுப்புங்க. கண்டிப்பாக வந்து இல்லம் தேடி கல்வி தொடரும். நன்றி friends, thank you thank you for வாட்சிங்.